யோ, இந்தா டீ.
இந்த டீயா? ஏல, புருஷனுக்கு மரியாதையே கிடையாதா?
மரியாதைலாம் எப்படி கொடுக்கணும் எங்களுக்கு தெரியும். வாயை மூடிக்கிட்டு குடி.
பொண்ணை பெக்க சொன்னா பொறுக்கிய பெத்து விட்டுருக்காங்க.
நல்லா மரியாதை கொடுத்து வளர்த்துருக்காங்கடி உங்கள் அப்பா உங்க அம்மா.
உன்னை எப்படி வளர்த்தாங்களோ அந்த மாதிரி தான் என்னையும் வளர்த்தாங்க. பேசாம குடியா.
பேசாமல் எப்படி இல்லை குடிக்கிறது? என்ன டீ இப்படி இருக்குது?
எதுக்கு என் மேல துப்புன?
டே, என்ன டீ இது? மாடு கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்குது. மனுஷன் குடிப்பானா அதைய?
அதனால தான் உனக்கு வச்சு கொண்டு வந்து கொடுத்தேன். உனக்கு பிடிக்கலன்னா கீழே ஊத்த வேண்டியதானே, இல்லைன்னா கம்முனு வச்சிட வேண்டியதானே. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் மேல ஊத்துவேன்?
மூஞ்ச பாருங்க, அணைஞ்ச அடுப்பு மாதிரி.
டே பைத்திய, டீ நல்லா இல்லை.
கொண்டா, நான் வச்ச நல்ல டீ கீழே ஊத்தி போட்டான் பாரு. நான் எல்லாம் எந்த நேரத்துல பெத்தாங்க.
டேய், என்னல ஓவரா பேசிட்டு போற?
யோ, என்னையா? என்ன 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 நினைச்சிட்டு இருக்கிற?
என்ன என்ன நினைச்சிருக்க? மனுஷன் என்ன நினைச்சிட்டு இருக்கிற? தூக்கி போட்டு ஒரே மிதி மேய்ச்சின்னு வச்சுக்கா.
என்னைமா உன்னால் தூக்க முடியுமா?
சத்தியமா தூக்க முடியாது. இப்படி காலை அப்படி தட்டு ஒரு உருட்டு உருட்டினா தூக்கி போட்டு மிதிச்சு போட வேண்டிய.
ஏய் உடக்காத்தலை என் நாட்டை இருந்துட்டு உனக்கு இவ்வளவு திமிரா?
ஏய் ஏய், நீ ரோடு ரோடு பேவர் எல்லாம் மாதிரி இருந்துட்டு இன்னைக்கு இந்த வாங்கி கிட்டி இன்னும் என்ன வச்சுட்டு இருக்கிற?
யோ, இங்க பாரியா,
ஏய்
இனிமேல் என்கிட்ட வந்துடாத, என்கிட்ட நீ பேசிட. இங்க பாரு, இந்த இதுக்கு மேல அவ்வளவுதான்.
ஏய்,
என் மேல டீயை ஊத்திட்டீல, என்னை இப்ப மரியாதை இல்லாம பேசிட்டீல, நான் போறேன், வீட்டுக்குள்ள போறேன்.
வீட்டுக்கு போறியா? சமையல் கட்டுக்குள்ளேயே போ.
யோ போயா கிட்ட.
ஏய், உள்ள போல.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
மாச்சி மனுஷன் தொலைச்சு கட்டி இருந்துச்சுக்கா. 40,000 ரூபாய் இருக்குது. போச்சு போச்சு.
என்னங்க?
ஏய் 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 மிஸ்டர்,
யாரை கூப்பிட்டேன்?
உங்களை தாங்க.
ஓ, என்னங்க நானா?
ஆமாங்க,
என்னல நொன்னங்க நொன்னங்கன்ட்டு நொணங்கிட்டே வர்ற?
அது ஒன்றும் இல்லைங்க, என் மேலதான் தப்பு.
ஆ, அது ஆல்ரெடி நினச்சதானே.
உங்களுக்கு வந்து டீ நான் தான் டீ நல்லா போடல, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என் மேலதான் தப்பு, மன்னிச்சுக்குங்க.
ஆ, சட்டை கிழிச்சு விட்றாத கையெடு.
என்னை மன்னிச்சுக்குங்க, என் மேலதான் தப்பு, உங்க மேல தப்பு இல்லை.
ஆ, ஏய், இதுக்குள்ள அப்படி வந்து குழந்தைக்கு என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைங்க.
இப்போ எங்கே போகணும்? நகைக்கடைக்கு போகணுமா? கொம்மா வீட்டுக்கு போகணுமா? இல்லை சினிமாவுக்கு போகணுமா?
என்னது, நான் ஒரு ஐடியா போகலான்னு நினச்சேன். ஆனால் இவரே அங்கேயும் இங்கேயும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாரு. ஏதோ ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன், சொல்லலான்ட்டு பார்த்தேன். இவரே துணி கடைக்கு போகலாமா நகை கடைக்கு போகலாமான்னு நிறைய இடத்துக்கு சொல்கிறாரே. எதுக்கு வம்பு, அவரே செலெக்ஷன் பண்ணிட்டாரு. நாம சரி ஒத்துட்டு போயிட வேண்டியதான். என்னங்க? சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரிங்க 3 இடத்துக்கு போகலாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டுங்க. அங்கே போய் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே போகிற வழியில் அம்மா வீடு இருக்குல்லங்க, அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அம்மா அப்பாவை ஒரு எட்டு பார்த்துட்டு அங்கே போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அப்படியே துணி கடைக்கு போயிட்டு அப்படியே நகை கடைக்கு போயிட்டு பீச்சு பார்க்குன்னு போயிட்டு கடைசியாக சினிமாவுக்கு போயிட்டு வருவேங்க.
நீ இதுக்கு எங்க கூட பேசாமையே இருந்திருக்கலாம்.